ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சிவா சிந்து தான் பாட்டி வேஷம் போட்டுட்டு இங்க வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாரு. சிந்து சொல்றாங்க, டாக்டரே நான் உனக்கு உதவி பண்றதுக்காக தான் வந்தேன். உன்னை அந்த ஸ்னேகா தூங்க விடாம சாப்பிட விடாம எவ்வளவு டார்ச்சர் பண்றா, அதுல இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் இப்படி பாட்டி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறேன். என்னைய காமிச்சு கொடுக்காத டாக்டரே, இன்னும் இந்த பாட்டி வேஷத்தினால நிறைய விஷயம் நடக்க வேண்டி இருக்குது. அந்த ஸ்னேகா என்னென்ன திருகுதாளம் பண்ணுது, என்னென்ன கோல்மால் பண்ணுதுன்னு கண்டுபிடிக்கணும் டாக்டரே. நீ மட்டும் அமைதியா இருந்துரு, நான் சொல்றபடி கேளு. ஸ்னேகா கிட்ட இருந்து நம்ம ரெண்டு பேருமே தப்பிச்சுக்கலாம் டாக்டரே. சிந்துவும் சிவாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போது யாரோ வரா மாதிரி சத்தம் கேட்ட உடனேயே சிந்து வேகமா போய் இருக்கிறாங்க. ஸ்னேகா, என்ன சிவா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா? பேஷண்ட் எல்லாம் உனக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்களா? வான்னு கையோட கூட்டிகிட்டு போறாங்க. பாரு எத்தனை பேஷண்ட் தூக்கம் இல்லாம எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காங்க. பாரு சிவா, ஒவ்வொரு முறையும் இப்படி நான் வந்து பெட்ல இருந்து உன்னை உசுப்பி வந்து கூட்டிட்டு வர முடியாது. இங்கே இரு, நைட் டியூட்டினா கண்ணு முழிச்சுதான் பாக்கணும், சரியா அப்படின்னு ஸ்னேகா கோவமா அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. சிந்து ஸ்னேகாவை ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. என்ன பாட்டி, என்ன ஏன் ரூமுக்கு வரீங்க? நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க. இல்லம்மா எனக்கு ஒன்னும் தூக்கம் வரல, நான் இங்கனையே உட்காந்துக்கிட்டுமான்னு சிந்து கேட்ட உடனே ஸ்னேகாவும் சரி இங்க உட்காருங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸ்னேகாக்கு அப்பன் பார்த்து ஒரு மெயில் வருது. மெயில பார்த்த உடனே அவ்வளவு சந்தோஷம், அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. சிந்து கேக்குறாங்க, என்னம்மா ஸ்னேகா எதுக்காக இவ்வளவு சந்தோஷப்படுற? ஐயோ பாட்டி நீங்க சும்மா இருங்க, இந்த விஷயத்த முதல்ல என் டேடிட்ட தான் சொல்லணும். அப்படி என்ன விஷயமா இருக்கும் இந்த குதி குதிக்கிறா அப்படின்னு சிந்து யோசிக்கிறாங்க. ஸ்னேகா அவங்க டேடிக்கு போன் பண்ணி டேடி டேடி அப்படி கூப்பிடும்போது, என்னம்மா இந்த நேரத்துல போன் பண்ணிருக்கிற? இல்ல டேடி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. இல்ல இல்ல பம்பர் பிரைஸே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். சிவா நம்ம ஹாஸ்பிட்டலை யூஸ் பண்ணி அவன் ஒரு குழந்தைக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணுனான், நிறைய இலவச மருத்துவம் பண்ணுனான். அதுல சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இல்ல, அது இருந்திருந்தா இன்னும் நல்லா பாத்திருக்கலாம், நிறைய மக்களுக்கு இலவசமா மருத்துவம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நியூஸ ஒரு விளம்பரம் பண்ணினான்ப்பா. அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு அப்ராட்ல இருக்கிற நிறைய டாக்டர்ஸ் சிவாவுக்காக ஹெல்ப் பண்றோன்னு நிறைய அமௌண்ட் அனுப்பியிருக்காங்க. அதோட இன்னும் வர்ற தேதிகள்ல எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் அனுப்புறோம், இலவசமா அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி மெயில் வந்திருக்கு. இந்த விஷயம் மட்டும் சிவாவுக்கு தெரிஞ்சிடவே கூடாது. அதுக்கப்புறம் நாம அவனுக்காக இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம்ல, அதுக்கு இந்த பணம் வந்துருச்சு, இனிமே இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்க தேவையில்லைன்னு போயிடுவான்ப்பா. அவனை விட்டுடவே கூடாது. என்னம்மா சொல்ற? இதுக்கு முன்னாடியும் நிறைய அமௌண்ட் அவன் பேர்ல வந்திருக்குது, எல்லாத்தையும் நம்ம ஹாஸ்பிட்டல் பேர்ல மாத்தி நாம எடுத்துக்கலையா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஆமாப்பா, முதல்ல வந்த பணம் எல்லாம் அவன் சமாதானமா இருக்கும்போது அத அவனுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் கண்டுக்க மாட்டான். இப்ப அவன் நம்ம மேல கோவமா இருக்கான்ல, இப்ப மட்டும் வந்த மெயில் அவனுக்கு தெரிஞ்சிடவே கூடாது அப்படி சொல்லிட்டு ஸ்னேகா போனை வைக்கிறாங்க. சிந்துக்கு இந்த விஷயம், ஓ இப்படிலாம் நடக்குதா அப்படின்னா டாக்டர் பேர்ல எந்த கடனும் இருக்க தேவையில்ல, உனக்கு அடிமையா டாக்டர் வேலை செய்யணும்னு அவசியம் கூட இல்லல்ல, இரு நான் இப்பவே போய் சொல்றேன் யோசிக்கிற சிந்து நேரா கிளம்பி ரூமுக்கு போக பாக்குறாங்க. ஸ்னேகா உடனே, என்ன பாட்டி உடனே கிளம்பிட்டீங்க? இல்லம்மா எனக்கு தூக்கம் வருது, நான் போய் ரூம்ல படுக்கிறேன். சிந்து நேரா போய், டாக்டரே டாக்டரே இங்க வா. என்ன சிந்து கூப்பிடாத, ஸ்னேகா பார்த்தா என்ன இன்னும் ரொம்ப மோசமா திட்டுவா. ஐயோ இனி அவ திட்டுனான்னா நீ திட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்ல, நீ எந்த கடங்காரனும் கிடையாது. ஸ்னேகாவும் சரி அவங்க அப்பாவும் சரி உன்னை போய் சொல்லி ஏமாத்துறாங்க. இங்க வா டாக்டரே, நான் ஒரு உண்மைய சொல்றேன், இங்க வா. வேகமா சிந்து சிவாவை கூட்டிக்கிட்டு வந்து, உனக்காக நிறைய பேரு ஃபாரின் கண்ட்ரில இருந்தெல்லாம் பணம் அனுப்புறாங்களாம், பெரிய பெரிய மிஷின் எல்லாம் வரப்போகுதான் டாக்டரே, இதெல்லாம் உனக்கு தெரியுமா? என்னது, எனக்கு யாரு பணம் அனுப்புனா? எந்த மிஷின் வருது? மிஷின் வந்தா கூட ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்பாங்க. ஐயோ மக்கு டாக்டரே, அது மாதிரிதான் நினைச்சுக்கிட்டு நீ இப்படி திரியிற, அதனாலதான் அந்த ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே உன் பேர்ல உனக்காக உன்னா மாதிரியே வேற வேற டாக்டருங்க ஃபாரின்ல இருந்து அனுப்புறாங்க டாக்டரே. இப்பதான் ஸ்னேகா அவங்க அப்பாக்கு போன் பண்ணி சொன்னான், ஏதோ மெயில் வந்திருக்குதான், அதுல இம்புட்டு விவரமா படிச்சுட்டு அவ சொன்னான். அந்த மெயில எனக்கு படிக்க தெரியல, ஆனா என் போன்ல போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன் டாக்டரே. ஸ்னேகா அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, பேசுற விஷயத்தையும் கேட்டுட்டேன். அவ கம்ப்யூட்டர்ல இருந்த அந்த மெயிலையும் போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன். பாரு சிவா, இது எல்லாமே உன் பேர்ல வந்திருக்கு, இந்த மிஷின்லாம் உனக்காகத்தான் வருது. யாரோ உன்ன மாதிரி ஒரு டாக்டர் உனக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி முகந்தெரியாத ஒருத்தர் உனக்காக உதவுறாங்க. இத இந்த ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் உனக்கே தெரியாம உன்னை ஏமாத்தி அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இன்னமும் நீ இருபது லட்சம் கொடு முப்பது லட்சம் கொடுன்னு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க பாரு. ராத்திரியும் பகலும் தூங்க விடாம சாப்பிட கூட விடாம டியூட்டிய பாரு டியூட்டிய பாருன்னு சொல்றா அவ. நீ என்ன அடிமையா டாக்டரே? நீயும் மனுஷன் தானே, உனக்கும் பசிக்கும் உனக்கும் தூக்கம் வராது பாரு டாக்டரே அப்படின்னு சிந்து காமிக்கிறாங்க. சிவா அந்த மெயில போட்டோ எடுத்ததை பாத்துட்டு அவரோட சிஸ்டத்துல போய் பாக்குறாரு. பாத்துட்டு, ஆமா இது எல்லாமே கரெக்ட் தான், என் பேர்ல தான் வந்திருக்குது. என்ன டாக்டரே ஏதாவது பிரயோஜனமா இருக்கா நான் கொடுத்த போட்டோ? சிந்து கண்டிப்பா பிரயோஜனம் இருக்குது. இது எல்லாத்தையுமே அவங்க ஹாஸ்பிட்டல் பேர்ல மாத்திக்கிறாங்களாம். இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி நிறைய வந்திருக்குதான் டாக்டரே, எந்த விவரமும் தெரியாம இருந்திருக்கிறா பாத்தியா அப்படின்னு சிந்து சொல்லிட்டு, இங்க பாரு டாக்டரே, இன்னும் இந்த பாட்டி விஷயத்துல நிறைய வேலைகள் இருக்கு, இது இப்படியே இருக்கட்டும், நீ போய் ஸ்னேகா கிட்ட கேளு, எனக்கு மெயில் வந்திருக்குது, இந்த பணத்தை வச்சுட்டு உங்க கடனை அடைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேளு டாக்டரே. ஆமா சிந்து, கண்டிப்பா நான் போய் கேக்குறேன். சிவா நேரா போய் ஸ்னேகா கிட்ட கேக்குறாரு, என்ன ஸ்னேகா, எனக்கு வர்ற மெயில்லாம் நீ எதுக்கு ஓபன் பண்ணி படிக்கிற? அதோட எனக்காக வேற ஏதோ டாக்டர்ஸ் எல்லாம் ஃபாரின்ல இருந்து அனுப்புற மணி எல்லாம் ஹாஸ்பிட்டல் பேர்ல ஏன் கலெக்ட் பண்றீங்க? என் பேர்ல தானே வரணும். இந்த பணம் எல்லாம் இவ்வளவு வந்திருக்குது, இது எல்லாம் நீ எனக்கு தெரியாம மறைக்கலாம்னு நினைச்சிட்டியா? சிவா கோவமா கேக்குறாரு. ஸ்னேகா, இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஏய் என்ன ஏதேதோ வளர்ற, உனக்கு எந்த மெயிலும் வரல. எனக்கு மெயில் பண்ணவங்க போன் பண்ணியே பேசிட்டாங்க, இவ்ளோ அமௌண்ட் அனுப்பியிருக்கேன்னு. என் பேர்ல வந்த அமௌண்ட் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா நீ என்கிட்ட கேட்ட இருபது லட்சத்தை விட அதிகமாவே இருக்கும். இனி நான் உனக்கு கடன்காரனாவே உனக்கு அடிமையாவோ நான் இங்க வேலை பார்க்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. குட் பை அப்படின்னு டாக்டர் கிளம்புறாரு. ஸ்னேகா சொல்றாங்க, இங்க பாரு சிவா, அம்புட்டு ஈஸியாலாம் உன்னை விட்டுட மாட்டேன். இந்த மெயில் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு உனக்கு எதுவுமே பணம் வரலன்னு சொல்லிடுவேன். அது உன்னால முடியாது சிவா, ஒன்னும் அவ்வளவு முட்டாள்லாம் கிடையாது. உனக்கு எதிராவே உன் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே உன்னை விட பெரிய ஹாஸ்பிட்டலா நான் கட்டி மக்களுக்கெல்லாம் இலவச மருத்துவம் கொடுக்கறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சிவா ரொம்ப கோவமா ஆக்ரோஷமா பேசுறாரு. பின்னாடியே நிக்கிற சிந்து கிளாப் பண்றாங்க. பாட்டி, இவன் பேசுறதுக்காக நீங்க ஏன் கிளாப் பண்றீங்க? இவனை மாதிரி ஒரு டாக்டர் நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது நம்மளுக்கு தான் பெருமை. இவனை இப்படியே விட்டுட்டா நம்மளுக்கு போட்டியா ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருவான்ல. இவனை போக விடாம தடுக்கணும். போலீஸ வர வைக்கிறேன் சிவா. நீ எத்தனை போலீஸ் வந்தாலும் சரி நானும் கேஸ் கொடுப்பேன். நீ என்னைய ரொம்ப அடிமையா வேலை வாங்குற, கொத்தடிமையா ஆக்குற, இதெல்லாம் சரி கிடையாது. நான் படிச்சிருக்கேன், என்னோட சர்வீஸ்ல உங்க ஹாஸ்பிட்டலுக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்குது அப்படின்னு சிவா ரொம்ப கோவமா எதிர்த்து பேசிட்டு கிளம்புறாரு. பாட்டி கை தட்டின உடனே சிந்து நேரா வந்து, என்ன ஸ்னேகா, என்னைய உண்மையாவே பாட்டின்னு நம்பிட்டியாக்கும்? நான் தான் உன் உண்மையெல்லாம் சிவாவுக்கு போட்டு கொடுத்தேன். மெயில் வந்த விஷயத்த மறைக்கிறதுக்காக அப்பாவும் பொண்ணும் பேசிக்கிட்டீங்கல்ல, எல்லாத்தையும் ஒட்டு கேட்டு நான் தான் சிவா கிட்ட போட்டு கொடுத்தேன். ஏய் கிழவி, அப்பவே நான் சந்தேகப்பட்டேன், எப்படிடா இந்த ரகசியம் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு யோசிச்சேன். எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? ஆமா, ஏன் டாக்டரை நான் தானே காப்பாத்தணும், அதுக்காகத்தான் இப்படி பாட்டி வேஷம் போட்டு வந்தேன். இப்போ நான் காப்பாத்திட்டேன். சிவா ரொம்ப நிம்மதியா இருப்பாரு. சாப்பிட கூட விடாம கஷ்டப்படுத்தின இனி நீ அனுபவி. இந்த மாதிரி ஒரு டாக்டரும் உன் ஹாஸ்பிட்டலுக்கு கிடைக்கவே மாட்டாரு அப்படின்னு சிவாவும் சிந்துவும் ஸ்னேகாக்கு குட் பை சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில போறாங்க. சிவா வேகமா நடந்து போகும்போது சிந்து சொல்றாங்க, டாக்டரே உனக்காக நான் எவ்வளவு வேலை பார்த்திருக்கிறேன், காலெல்லாம் வலிக்குது, என்னைய தூக்கிட்டு போ டாக்டரே. கண்டிப்பா நான் தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சிவா சிந்துவை கையில தூக்கிட்டு போறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.